ஐந்து மாவட்டங்களின் வாழ்வாதாரத்திற்கு முல்லை பெரியாறு அணை கட்டித்தந்த வள்ளல் கர்னல் ஜான் பென்னிகுவிக் அவரது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் மாநிலச் செயலாளர் சந்திரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிறுவனத் தலைவர் பாளை ரா கணேசன் அவர்கள் ஜான் பென்னிகுவிக் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி ஒருங்கிணைப்பாளர் திருமதி அபிநயா, மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் பிரபாகரன், மாவட்ட துணை செயலாளர் சரவணன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் வடிவேல், கம்பம் நகர செயலாளர் சின்னசாமி, நகர பொருளாளர் மனோகரன், நகர துணை செயலாளர் ஈஸ்வரன், ஊடகப்பிரிவு மாவட்ட செயலாளர் ஆனந்தன், பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், ஒன்றிய இளைஞரணி துணைச் செயலாளர் சக்தி சிதம்பரம், ஊடகப்பிரிவு ஒன்றிய செயலாளர் தெய்வேந்திரன், வடுகப்பட்டி பேரூர் துணை செயலாளர் கண்ணன், பேரூர் செயற்குழு உறுப்பினர் சுப்புராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட நிறுவனத் தலைவர் பாளை ரா கணேசன் அவர்கள் ஐயா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வரும் நிகழ்வில் மக்கள் நல முன்னேற்ற சங்க அடையாள அட்டையை வழங்கினார்.